ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கப்ப எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வானத்திலிருந்து தான் மழை பெய்யுது, மேகம் இருக்கும்னு எல்லோரும் சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து என் ஃப்ளைட்டுக்கு கீழே தான் மேகம் இருக்குது. அந்த கீழே பாருங்கள், கொஞ்சோண்டு மழை தெரியுதா, மவுண்டெயின்ஸ் தெரியுது. இப்படியே மேலே பார்த்தா வானம் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அப்போ இவ்வளோ நாளாக நம்ம வானம் வானம்னு நம்பிட்டு இருந்தது இந்த மேகம் இருக்கிற இடத்த தான். பட் அதை விட இன்னுமே ஹைட்டான பிளேஸில் தான் மேகம் இருக்குது. அப்போ ஒரு டவுட் வரும், சரி இப்போ மழை பெய்யுது, மழை பெஞ்சால் ஃப்ளைட் நனையுமா அப்படின்னு கேட்டால், அதாவது ஃப்ளைட் டேக் ஆஃபில் மட்டும் நனையும். அதாவது இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 30,000 அடிக்கு மேலே தான் வந்து ஃப்ளைட்டு போகும். குறைஞ்சது 10,000 அடிக்காவது மேலே தான் போகும். அப்படி போகிற டைமில் பார்த்திங்கன்னா இந்த மேகமெல்லாம் நம்மளோட இன்னும் கீழே இருக்குது. அப்போ எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் அந்த வெயிலில் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தண்ணி கீழே தான் விழுகுமே தவிர நம்ம ஃப்ளைட் மேலே ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம ஃப்ளைட்டில் போகிறப்ப விழுகாது. பாருங்கள், கிளியர் ஸ்கை வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இந்த வானம் ஏன் ப்ளூ கலரில் இருக்குதுன்னு பார்த்தா, அதாவது இந்த பூமியில் வந்து சுற்றி இருக்கிறதுல தண்ணி தான் அதிகம். அதாவது சீ வாட்டர், கடல் தண்ணி தான் அதிகம். அதனால் அந்த தண்ணியோட கலர் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால தான் வானம் வந்து நீல கலரில் இருக்குது அப்படின்ட்டு ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காரு. அது யாருன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், ஃப்ளைட்டோட இன்ஜின் போயிட்டுருக்கான். அங்கே பாருங்கள், எல்லாமே வெள்ளை கலரில் புகை மாதிரி இருக்குது. பட் ஆனால் இடையில இடையில மவுண்டெயின் தெரியும். அதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ் வந்து இருக்குதுன்னு அர்த்தம். இப்போது ஒரு மேகத்துக்கல்ல கொஞ்சமாக பார்த்தேன். அது ப்ரீவியஸ் இதே வீடியோவில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே பனிமலையாக இருக்கா. இதெல்லாமே மேகம்தான். இதெல்லாமே பேஞ்சதுனாலே நல்லா மழை வரும். காற்றடிக்க காற்றடிக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக போகும். கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்போ அதுவே உருகி நம்ம மேலே மழையாக வந்து விடும். பட் இதே மாதிரி தான் எல்லா பிளேஸ்லேயுமே இருக்கும். ஃப்ளைட் மேலே மழை பெய்யுமா பெய்யாதா, இந்த கொஸ்டின்க்கு ஆன்சர் நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதை வந்து கூகுளில் எல்லோரும் எழுதி வச்சுருங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.